நியூ ஐயனார் ஸ்டோர்ஸ் மளிகை கடைதான். மனித உடலானது உறுப்புகளால் ஆனது. வெளி உறுப்புகள், உள் உறுப்புகள். வெளி உறுப்புகள் நம்ம கண்களுக்கு தெரியும். அந்த 5 புலன்கள். அந்த புலன்களை அறிவதே மனம்தான். நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகள் நன்றாக செயல்பட்டால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று பொருள். ஏதாவது ஒன்று பழுதுபட்டால் நம் உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்பில் ஏதாவது ஒன்று பாதிப்பு அடைந்தால் அது அந்த வாழ்க்கை கடந்து செல்வது சற்று கடினமாகிவிடும். முக்கியமாக 3: இதயம், ஹார்ட், கிட்னி, சிறுநீரகம், மூன்றாவது லங்ஸ், நுரையீரல். இது எல்லாவற்றையுமே நமக்கு நரம்புகள் மூலம் மூளைக்கு செல்கிறது. மூளை பாதிப்பு என்பது யாருக்கோ எப்போதோ நடக்கும். ஆனால் அது பழுதுபடாது, கடைசியாகத்தான் பழுதுபடும். பாதிக்கப்படும், மூளை பாதிக்கப்படும் பொழுதுதான் அது நடக்கும். மற்ற எல்லா பாதிப்புகளையுமே தற்பொழுது சரி செய்ய முடியும். அந்த அளவிற்கு மருத்துவம் வளர்ந்து விட்டது. மருத்துவர்கள் அதிகம். எல்லோரும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஒரு இடத்தை வாங்கி கொண்டு மருத்துவராகிறார்கள். சுய தொழில் செய்ய முடியும், மருத்துவமனையில் வேலை பார்க்க முடியும், சுய தொழிலும் செய்ய முடியும். அதெல்லாம் அந்த மருத்துவத்தின் சிறப்பு தான். ஆதி காலத்திலிருந்தே மருத்துவர்கள் இருந்துள்ளார்கள், வைத்திய சாலைகள் இருந்துள்ளது, பலவிதமான வைத்திய முறைகள் இருந்துள்ளது. ஆனால் இன்று அப்பொழுது அறுவை சிகிச்சை மிக குறைவு. ஆனால் இன்று அறுவை சிகிச்சை எல்லோருக்கும் கிடைக்கிறது. இதயத்தில் கூட பைபாஸ் சர்ஜரி வந்துவிட்டது. 2 கிட்னியும் போய்விட்டால் கூட அங்கே டோனர் இருந்தால் அதை வைத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஒருவர் இருக்கிறார், நான் கேள்விப்பட்டேன். 2 கிட்னியும் போய்விட்டது, அவர் இருக்கிறார்கள். இதுபோல உள்ளுறுப்புகள் பாதிப்படையாமல் நாம் பார்த்து கொள்வது மிக இன்றியமையாதது. அதனால் நம் வெளி உறுப்புகளையும் சரி உள் உறுப்புகளையும் அதை கவனமாக பார்த்து கொள்வது நம்முடைய கடமை. அது பழுதடையாமல், ஏனென்றால் எந்திரம் தானே, எல்லாமே எந்திரம் இயங்குகிறது. எப்பொழுது கருவில் உருவானமோ அப்பொழுதே அந்த இயங்க ஆரம்பித்து விடுகிறது. சாகும் வரை அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது பழுதாகும். ஐந்தும் பழுதாவிட்டால் மரணம்தான் முடிவு. எனவே நம்முடைய உடலையும் உறுப்புகளையும் கவனமாக அதை கவனித்துக் கொள்வோம்.
என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கடவுளை நம்புகள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. அது ஒரு வெறும் நம்பிக்கை தான். நான் அதை பற்றி பெரிதாக சொல்லப்போவதில்லை. ஆனால் நமக்கு தேவை இந்த உடல் உறுப்புகள், உள்ளுறுப்பு, வெளி உறுப்பு. அதை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு வாழ்க்கை சுலபமாக இருக்கும், நன்றாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் திருவிக்கா நகர்.